சபையில் உள்ள அனைத்து கடவுள்களுக்கும் வணக்கம். இன்று நாம் கற்றுக்கொள்ளப் போகும் விஷயம் ஒரு சாதாரண மனிதனின் வீட்டை கூட சொர்க்கமாக மாற்றும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. நம்மில் பெரும்பாலோருக்கு கடவுள் பயம் இருக்கிறது. நமக்கு பக்தி இருக்கிறது. காலையில் எழுந்தவுடன் விளக்கேற்றுகிறோம், வழிபடுகிறோம், கோவிலுக்குச் செல்கிறோம். ஆனால் எவ்வளவு செய்தாலும் சில அறியப்படாத அதிருப்தி, நிதி சிக்கல்கள் அல்லது உடல்நலப் பிரச்சினைகள் நம்மை மீண்டும் மீண்டும் தொந்தரவு செய்கின்றன. இது ஏன் நடக்கிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? காரணம் நம் வீட்டின் முன் கதவு. ஆம், நம் வீட்டின் பிரதான கதவு என்பது மக்கள் நடந்து செல்வதற்கான ஒரு பாதை மட்டுமல்ல, அது உண்மையில் தெய்வீக சக்தி நுழையும் வழியாகும். இன்று நாம் உங்களுக்குச் சொல்லப் போகும் இந்த ரகசியம் சிவபெருமானின் அருளை உங்கள் வீட்டிற்கு உண்மையிலேயே கொண்டு வருவதற்கான ஒரு அற்புதமான வழியாகும். உங்கள் வீட்டின் வாசலில் மூன்று விஷயங்கள் இருந்தால் அந்த வீட்டில் அகால மரணம் குறித்த பயம் இருக்காது, வறுமை என்ற வார்த்தை கேட்காது. இந்த காணொளியில் நாங்கள் உங்களுக்குச் சொல்லப்போகும் விஷயங்கள் கற்பனை கதைகள் அல்ல, அவை நமது சனாதன தர்மத்தால் நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையின் அற்புதமான ரகசியங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் நிச்சயமாக உங்கள் பாராட்டுகளை தெரிவிக்கவும். இது போன்ற மத ரகசியங்கள், புராண உண்மைகளை அவ்வப்போது பெற நீங்கள் நமது ஆன்மீக உலகத்தை ஆதரிக்க வேண்டும். இந்த கதையில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். எனவே முழு நன்மைக்காக இந்த விஷயத்தை இறுதி வரை கவனமாக கேளுங்கள். நாம் வசிக்கும் வீடு ஒரு கோயில் போல இருக்க வேண்டும் என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இப்போதெல்லாம் ஒரு வீடு என்பது நான்கு சுவர்கள் மற்றும் ஆடம்பரமான பொருட்கள் மட்டுமே என்று நாம் நினைக்கிறோம். பழைய நாட்களில் வீடு கட்டத் தொடங்கியதிலிருந்து வீட்டிற்குள் நுழைவது வரை மக்கள் ஒவ்வொரு சிறிய விஷயத்திலும் மிகுந்த கவனம் செலுத்தினர். குறிப்பாக சிங்கத்வாராவின் விஷயத்தில் அவர்கள் பின்பற்றிய விதிகள் வீட்டின் பாதுகாப்பாக இருந்தன. சிங்கத்வாராவின் வீட்டின் வாய் போன்றது. நாம் உண்ணும் உணவு வாய் வழியாக உடலுக்கு ஆற்றலை தருவது போல வீடு தொடர்பான அனைத்து நல்ல விஷயங்களும் சிங்கத்வாராவின் வழியாக வருகின்றன. இருப்பினும் சிங்கத்வாராவில் இருக்கும் சக்தி லட்சுமி தேவியுடன் தொடர்புடையது மட்டுமல்ல, அது முழுமுதற் கடவுளின் வருகையையும் அழைக்கிறது என்பது பலருக்குத் தெரியாது. பொதுவாக லட்சுமி தேவியின் அருளுக்காக நாம் கதவை வணங்குகிறோம். ஆனால் சிவபெருமானின் அருள் இருந்தால் மட்டுமே செல்வம் நிலைத்திருக்கும் என்பது பலருக்குத் தெரியாது. சிவன் அழிப்பவர், அதாவது நம்மில் உள்ள தீமையையும் நம் வீட்டில் ஏற்பட்ட வறுமையையும் அழிப்பவர். அத்தகைய சிவன் நம் வீட்டிற்கு வர நம் வீட்டின் வாசலில் சில சிறப்பு ஏற்பாடுகள் இருக்க வேண்டும். அவை மிகவும் விலை உயர்ந்ததாக இருக்க வேண்டியதில்லை, ஆனால் அவை புனிதமானதாக இருக்க வேண்டும். இன்று நாம் அறியப்போகும் மூன்று விஷயங்கள் மிக எளிதாக கிடைக்கின்றன. ஆனால் உண்மையான ரகசியம் அவற்றை எவ்வாறு வைத்திருப்பது, எப்போது வைத்திருப்பது என்பதுதான். சிவன் உண்மையில் நம் வீட்டிற்கு வரும்போது இதற்கு அறிவியலில் தெளிவான பதில் உள்ளது. பிரதோஷ காலத்தில் ஒவ்வொரு நாளும், அதாவது சூரிய அஸ்தமனத்திற்கு சற்று முன்னும் பின்னும் முழுமுதற் கடவுள் தனது பிரமத கணங்களுடன் பூமியில் பயணிக்கிறார் என்று புராணங்கள் கூறுகின்றன. அந்த நேரத்தில் அவரது பார்வை விழும் வீட்டின் வாசலில் அனைத்து மங்களங்களும் நிறைந்திருக்கும். ஆனால் அவரது பார்வை விழ அந்த வாசலில் இருக்கக்கூடாத சில விஷயங்கள் உள்ளன. இருக்க வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. துரதிருஷ்டவசமாக இந்த நவீன யுகத்தில் ஃபேஷன் மற்றும் வசதி என்ற பெயரில் நம் வீட்டின் முன் கதவை குப்பைத் தொட்டியாக மாற்றுகிறோம். சிலர் தங்கள் வீடுகளுக்குள் நுழையும் போது மிகவும் அமைதியாக இருப்பதை நீங்கள் கவனித்திருக்க வேண்டும். நம்மை அறியாமலேயே எழும் ஒருவித அமைதி உணர்வு உள்ளது. சிலர் தங்கள் வீடுகளுக்குள் நுழையும் போது ஒருவித பதட்டத்தையும் கவலையையும் உணர்கிறார்கள். அவர்கள் வெளியே எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தாலும் அவர்கள் வீட்டின் வாசலை கடக்கும் தருணத்தில் கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்கள் தொடங்குகின்றன. குழந்தைகள் பெற்றோரின் பேச்சை கேட்பதில்லை. அவர்கள் பெறும் பணம் தண்ணீர் போல செலவழிக்கப்படுகிறது. இதெல்லாம் ஏன் நடக்கிறது தெரியுமா? அந்த வீட்டின் சிங்க வாசலில் ஏதோ தவறு இருக்கிறது. அதாவது அங்கு இருக்க வேண்டிய தூய்மை இல்லை. போஷங்கர் சிவபெருமானை அழைக்கும் போது அவர் பேசுகிறார். ஆனால் அவருக்கு அசுத்தம் பிடிக்காது. குறிப்பாக நீங்கள் உங்கள் செருப்புகளை வீட்டின் வாசலில் வைத்துவிட்டு, குப்பைத் தொட்டிகளை வைத்துவிட்டு, உலர்ந்த வளைவுகளை அப்படியே வைத்திருந்தால் அவர் அந்த வீட்டை பார்ப்பதில்லை. நம் பெரியவர்கள் கதவை லட்சுமி தேவியாக கருதி அதை தினமும் மஞ்சள் குங்குமப்பூவால் வழிபடுகிறார்கள். ஆனால் இப்போது கதவில் வண்ணம் தீட்டுவதன் மூலமோ அல்லது கிரானைட் கற்களை பதிப்பதன் மூலமோ அந்த தூய்மை குறைகிறது. இது போதாதென்று வாசலில் நின்று பேசுவதன் மூலமோ, தும்முவதன் மூலமோ அல்லது நம் கால்களால் வாசலை உதைப்பதன் மூலமோ நாம் அறியாமலேயே ஒரு பெரிய பாவத்தைச் செய்கிறோம். சிவபெருமானின் ஆசீர்வாதம் நம் வீட்டின் மீது இருக்க முதலில் நம் வீட்டின் கதவு சுத்தமாக இருக்க வேண்டும். இதுதான் அடிப்படை விதி. இப்போது அந்த மூன்று விஷயங்கள் என்ன, அவற்றின் விளைவுகள் என்ன என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள். கலவையாக இருக்கலாம். இந்த மூன்று பொருட்களும் ஐந்து கூறுகளின் சின்னங்கள். நீர், நெருப்பு, காற்று, வானம், பூமி. இந்த ஐந்து கூறுகளின் சமநிலை இருக்கும் இடத்தில் கடவுள் இருக்கிறார். நாம் பேசப்போகும் மூன்று பொருட்களும் இந்த ஐந்து கூறுகளை குறிக்கின்றன. அவற்றை வாசலில் வைப்பதன் மூலம் நாம் ஒரு காந்த புலத்தை உருவாக்குகிறோம். அந்த புலம் வெளியே சுற்றித் திரியும் தீய சக்திகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் வீட்டிற்குள் நுழைவதை தடுக்கிறது. முதல் பொருளை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன் ஒரு சிறுகதையை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
ஒரு காலத்தில் ஒரு ஏழை பிராமணர் இருந்தார். அவருக்கு சாப்பிட உணவு கூட கிடைக்கவில்லை. ஆனால் அவர் ஒரு சிறந்த சிவபக்தர். அவரது பக்தி மிகவும் அதிகமாக இருந்தது. அவரிடம் எதுவும் இல்லாவிட்டாலும் அவர் தினமும் காலையில் எழுந்து தனது வீட்டின் முன் பசு சாணத்தை தூவி ஒரு குவளை செய்து வாசலில் மஞ்சள் பூசி இரண்டு பூக்களை வைப்பார். அதன் பிறகுதான் அவர் பிச்சைக்குச் செல்வார். அவரது சுற்றுப்புறத்தில் ஒரு பணக்காரர் இருந்தார். அவருக்கு அபரிமிதமான செல்வம் இருந்தது. ஆனால் கடவுள் பக்தி இல்லை. அதைவிட குறைவான தூய்மையும் இருந்தது. அவரது வீட்டின் முன் எப்போதும் ஒரு குப்பைத் தொட்டி இருந்தது. ஒரு நாள் சிவபெருமான் ஒரு நகரும் தெய்வத்தின் வடிவத்தில் அந்த தெருவுக்கு வந்தார். அவர் பணக்காரரின் வீட்டின் முன் நின்று பவதி பிக்ஷாம் தேஹி என்று கேட்டார். பணக்காரர் எரிச்சலடைந்து பிறகு வா என்றார். சிவன் புன்னகையுடன் அந்த வீட்டின் கதவை சுற்றி பார்த்தார். அங்கு உலர்ந்த இலைகளையும் பூசப்பட்ட கதவு கைப்பிடிகளையும் கண்டார். அவர் அமைதியாக அங்கிருந்து நகர்ந்து ஏழை பிராமணரின் வீட்டிற்குச் சென்றார். பிராமணர் வீட்டில் இல்லை, ஆனால் அவரது மனைவி உள்ளே இருந்தார். அந்த வீட்டின் முன் இருந்த மஞ்சள் குங்குமப்பூ பூக்களும் அங்கு எரியும் சிறிய விளக்கும் சிவனை ஈர்த்தது. அவர் வீட்டை மகிழ்ச்சியுடன் ஆசீர்வதித்தார். மறுநாளே பிராமணரின் விதி மாறியது. அவர் அரச குருவாக நியமிக்கப்பட்டார். இருப்பினும் பணக்காரர் வியாபாரத்தில் இழப்புகளை சந்திக்கத் தொடங்கினார். இந்த கதையில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், கடவுள் எப்போதும் தூய்மையையும் பக்தியையும் விரும்புகிறார். நாம் செலுத்தும் காணிக்கைகளை விட நாம் காட்டும் அக்கறை மிக முக்கியமானது. இப்பொழுது அந்த மூன்று விஷயங்களில் முதலாவது பற்றி விரிவாகத் தெரியப்படுத்துவோம். இது மிகவும் எளிமையானது, ஆனால் அது மிகவும் சக்தி வாய்ந்தது. அந்த நீர் என்பது தண்ணீர். தண்ணீர் என்பது கங்கை தேவியின் உண்மையான வடிவம். சிவபெருமான் கங்கையை எவ்வளவு நேசிக்கிறார் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அவர் கங்கம்மாவை அவரது தலையில் வைத்தார். அதனால்தான் நம் வீட்டின் வாசலில் சரியான முறையில் தண்ணீரை வைத்தால் அது சிவனை ஈர்க்கிறது. ஆனால் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றுவது போதாது. அதற்கு ஒரு குறிப்பிட்ட நடைமுறை உள்ளது. ஒரு ராகப் பாத்திரம் அல்லது மண் பாத்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் ராகம் மற்றும் மண் தூய்மையை உறிஞ்சும் சக்தி அதிகம். பிளாஸ்டிக் அல்லது எஃகு பாத்திரங்களை எந்த சூழ்நிலையிலும் பயன்படுத்தக்கூடாது. அந்த பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை நிரப்ப வேண்டும். சில பூக்களை அந்த தண்ணீரில் வைக்க வேண்டும். இவை மணம் கொண்ட பூக்களாக இருந்தால் இன்னும் நல்லது. நீங்கள் மல்லிகை அல்லது மல்லிகை பூக்களை பயன்படுத்தலாம். ஆனால் இங்கே ஒரு ரகசியம் உள்ளது. நீங்கள் பூக்களை மட்டும் வைத்தால் அது ஒரு அலங்காரமாக மாறும். அது ஆன்மீக சக்தியாக மாற அதில் வைக்க வேண்டிய மற்றொரு சிறிய விஷயம் உள்ளது. பச்சை கற்பூரம் விஷ்ணு மற்றும் லட்சுமி தேவியின் விருப்பமானது. பச்சை கற்பூரத்தை தண்ணீரில் போடுவது தண்ணீருக்கு ஒரு அற்புதமான சக்தியை அளிக்கிறது.
இது காற்றில் உள்ள கிருமிகளை கொல்வது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் ஒரு தெய்வீக நறுமணத்தையும் பரப்புகிறது. அந்த வாசனை மனதை அமைதிப்படுத்துகிறது. வெளியிலிருந்து யாராவது ஒருவர் உங்கள் வீட்டிற்கு கோபம், ஆத்திரம் அல்லது பொறாமையுடன் வந்து கதவை தாண்டுவதற்கு முன் இந்த தண்ணீர் பாத்திரத்தை பார்த்து அதன் நறுமணத்தை அனுபவிப்பதால் அவர்களின் கோபம் குறையும். அவர்களின் கெட்ட எண்ணங்கள் அங்கேயே நின்றுவிடும். இது நம் முன்னோர்கள் கடைபிடித்த ஒரு அறிவியல் முறை. இந்த தண்ணீர் பாத்திரத்தை எங்கே வைக்க வேண்டும்? இது மிகவும் முக்கியமான கேள்வி. அதை சிங்கத்தின் வாசலின் வலது பக்கத்தில் வைக்க வேண்டுமா அல்லது இடது பக்கத்தில் வைக்க வேண்டுமா? அறிவியலின்படி சில வேதங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லும்போது இந்த பாத்திரத்தை நம் வலது பக்கத்தில், அதாவது வெளியில் இருந்து வருபவர்களின் இடது பக்கத்தில் வைத்திருப்பது நல்லது என்று கூறுகின்றன. மற்றவர்கள் அதை வடகிழக்கு மூலையில், அதாவது கதவின் வடகிழக்கில் வைத்திருப்பது நல்லது என்று கூறுகின்றன. இருப்பினும் எந்த திசையில் இருந்தாலும் பாத்திரத்தை நேரடியாக தரையில் வைப்பதற்கு பதிலாக ஒரு சிறிய பீடத்தில் அல்லது வெற்றிலையில் வைப்பது நல்லது. தினமும் காலையில் தண்ணீரை மாற்றவும். பழைய தண்ணீரை செடிகளில் ஊற்றி புதிய தண்ணீரையும் சிறிது பச்சை கற்பூரத்தையும் சேர்க்கவும். இதை நாற்பத்தோரு நாட்களுக்கு தவறாமல் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் சண்டைகள் குறைந்து மன அமைதியை அனுபவிப்பீர்கள். இது சிவபெருமானுக்கு பிரியமான நீர் பிரசாதம் போன்றது. வீட்டின் வாசலில் இது போன்ற நீர் இருப்பது வீட்டை எந்த வகையான பார்வை குறைபாடுகளையும் பாதிக்காமல் தடுக்கிறது. ஒரு கருங்கல் கூட ஒருவரின் கண்ணை உடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த நீர் பாத்திரம் அத்தகைய மனித பார்வையை அழிக்கும் சக்தி கொண்டது. இப்போது இரண்டாவது விஷயத்திற்கு வருவோம். இது சிவனின் உண்மையான வடிவமாக கருதப்படும் ஒரு புனிதமான பொருள். இதை பார்த்து சிவபக்தர்களின் மனம் மயங்குகிறது. அதுதான் ருத்ராட்சம். ஆம், இவை அனைத்தும் வீட்டு வாசலில் ருத்ராட்சத்தை வைத்திருப்பதன் பலன்கள் அல்ல. ருத்ராட்சம் என்றால் ருத்ராட்சத்தின் அச்சு, அதாவது சிவனின் கண். புராணத்தின்படி சிவனின் கண்ணில் இருந்து விழுந்த நீர்த்துளிகள் ருத்ராட்சங்களாக மாறியது. அத்தகைய ருத்ராட்சத்தை வீட்டின் வாசலில் வைத்திருந்தால் அந்த வீட்டை சிவன் பாதுகாப்பது போல் இருக்கும். இருப்பினும் ருத்ராட்சத்தை அப்படியே வைத்திருக்கக்கூடாது. ஒரு சிவப்பு துணியை எடுத்துக் கொள்ளுங்கள். ஒன்று அல்லது மூன்று ஐந்து முக ருத்ராட்சங்களை அதில் வைக்க வேண்டும். ஐந்து முக ருத்ராட்சம் என்பது பஞ்சபூதங்களுக்கான ஓம் நம சிவாய என்ற பஞ்சபூத மந்திரத்தின் சின்னமாகும். இந்த ருத்ராட்சங்களை அந்த சிவப்பு துணியில் வைத்து அதில் சிறிது விபூதியைச் சேர்க்க வேண்டும். விபூதி என்றால் செல்வம், விபூதி என்றால் பாதுகாப்பு. சிவன் தனது உடல் முழுவதும் விபூதியை அணிந்துள்ளார். அந்த விபூதிக்கு அனைத்து பாவங்களையும் எரிக்கும் சக்தி உள்ளது. ருத்ராட்சமும் விபூதியும் சந்திக்கும் இடத்தில் நிச்சயமாக சிவனுடன் ஒரு நெருக்கம் இருக்கும். இந்த சிறிய மூட்டை, அதாவது சிவப்பு துணியில் சுற்றப்பட்ட ருத்ராட்சம் மற்றும் விபூதி, உங்கள் சிங்கத்தின் கதவின் நடுவில் கட்டப்பட வேண்டும். இது வெளியாட்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை.
இதை உள்ளே, அதாவது நாம் வீட்டிற்குள் நுழையும் கதவு சட்டகத்தின் மேலே கட்டலாம். இது ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படுகிறது. நீங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லும் போதெல்லாம் அந்த மூட்டையை ஒரு முறை பார்த்து உங்கள் மனதில் ஓம் நம சிவாய என்று நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யப்போகும் வேலையில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் வெளியிலிருந்து வீட்டிற்கு வரும் போதெல்லாம் உங்களுடன் வந்த தீய சக்திகள் அந்த ருத்ராட்ச மூட்டையின் கீழ் நடப்பதால் வெளியே நின்றுவிடும். ருத்ராட்சத்திற்கு உயிர் உண்டு, அதற்கு ஒரு பதில் உண்டு. அறிவியல் ரீதியாக மின்காந்த புலத்தின் ஆற்றலை உறிஞ்சும் தன்மை ருத்ராட்சத்திற்கு உண்டு என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது நம் வீட்டின் வளிமண்டலத்தை சமநிலைப்படுத்துகிறது. வீட்டில் யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் இந்த ருத்ராட்சத்தை வாசலில் கட்டுவது அவர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஏனெனில் நோய்க்கான காரணம் உடலிலும் மனதிலும் உள்ள ஏற்றத்தாழ்வு. சிவனின் சக்தி அந்த ஏற்றத்தாழ்வை சரி செய்கிறது. இங்கே நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை நினைவில் கொள்ள வேண்டும். ருத்ராட்சத்தை கட்டுவதற்கு முன் அதை சுத்திகரிக்க வேண்டும். அதை பசும்பாலால் கழுவி, கங்கை நீரை தெளித்து, நல்ல சந்தனத்தை பூசி, சிவனின் பாதத்தில் வைத்து வணங்கி கதவில் கட்ட வேண்டும். அப்போதுதான் அது முழு சக்தியை தரும். இல்லையெனில் அது வெறும் பொருளாகவே இருக்கும். சடங்கில் எந்த அக்கறையும் இல்லை என்றால் வல்ல பலன் பூஜ்ஜியமாக இருக்கும். இப்போது நாம் மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான பொருளை பற்றி பேசப் போகிறோம். இது இல்லாமல் மற்ற இரண்டும் இருந்தாலும் பலன் மிக குறைவாகவே இருக்கும். ஏனெனில் இந்த மூன்றாவது பொருள் உண்மையில் காலத்தின் உருவகம். சிவன் காலத்தின் சிறந்த ஆட்சியாளர். நாம் செய்யும் ஒவ்வொரு வேலைக்கும் நேரம் வர வேண்டும். இந்த மூன்றாவது பொருள் அந்த நேரத்தை நமக்கு சாதகமாக மாற்றும் சக்தியை கொண்டுள்ளது. இது பல வீடுகளில் உள்ளது, ஆனால் அது தவறாக பயன்படுத்தப்படுகிறது. அது என்ன என்பதை அறிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அதே மணி அல்லது மணிகள் பிரபஞ்சத்தை நகர்த்தும் சக்தியை கொண்டுள்ளன. இந்த படைப்பு ஓம் என்ற ஒலியிலிருந்து தோன்றியது என்று வேதங்கள் அறிவிக்கின்றன. மணியிலிருந்து வரும் ஒலி ஓம்காரத்தின் ஒலியை ஒத்திருக்கிறது. நாம் ஒரு கோவிலுக்குள் நுழையும் போது ஏன் மணியை அடிக்கிறோம்? நம் மனதில் உள்ள மற்ற எண்ணங்களை அகற்றி செறிவு அடையவும், கடவுளுக்கு நம் வருகையை தெரிவிக்கவும். நம் வீட்டை ஒரு கோவிலாக மாற்ற வேண்டுமென்றால் நம் வீட்டு வாசலில் ஒரு நல்ல ஒலி கேட்க வேண்டும். ஆனால் நாம் எந்த வகையான மணியை பயன்படுத்த வேண்டும்? மின்னணு அழைப்பு மணிகள் அல்ல, நாம் பித்தளை மணிகள் அல்லது காற்றில் நகரும் மணிகளைப் பற்றி பேசுகிறோம். கதவு திறக்கப்படும் போதோ அல்லது காற்று வீசும்போதோ மென்மையான ஆனால் மெல்லிசை ஒலி கேட்கும் வகையில் அவை அமைக்கப்பட வேண்டும். இந்த ஒலி வீட்டிலுள்ள அமைதியை கலைக்கிறது. சில நேரங்களில் மௌனம் பயத்தை ஏற்படுத்துகிறது.
ஆனால் இந்த சிறிய மணிகளின் சத்தம் உயிர் சக்தியை நிரப்புகிறது. சிவனின் ட்ரம்மில் இருந்து வரும் ஒலி இலக்கணக் கொள்கைகளாக மாறிவிட்டது என்று பாணினி மகரிஷி கூறினார். அதாவது ஒலிக்கு உயிரையும் நனவையும் தரும் சக்தி உள்ளது. உங்கள் வீட்டின் வாசலில் பித்தளை அல்லது வெண்கலத்தால் செய்யப்பட்ட மணிகளை தொங்கவிடுங்கள். காற்றில் நகரும்போது அவை எழுப்பும் ஒலி உங்கள் வீட்டில் உள்ள தீய சக்திகளை விரட்டும். பேய்கள் பேய்கள் மற்றும் ஆவிகள் மணியின் சத்தத்திற்கு பயந்து ஓடிவிடும் என்று கருட புராணம் கூறுகிறது. அதனால்தான் மாலையில் அந்தி வேளையில் இந்த மணிகளின் சத்தத்தால் லட்சுமி தேவி கவரப்படுகிறார். சிவன் தாண்டவம் செய்யும்போது அவரது கால்களில் உள்ள இடுப்புகளின் சத்தத்தை கேட்க அனைத்து உலகங்களும் காத்திருக்கின்றன. நம் வீட்டில் ஆனந்த தாண்டவம் நடக்க இந்த சிறிய மணி நம் வாசலில் இருக்க வேண்டும். ஆனால் நண்பர்களே, இங்கே ஒரு பெரிய பிரச்சனை உள்ளது. இந்த மூன்று பொருட்களையும் ஒரு தண்ணீர் பாத்திரத்தையும் ருத்ராட்ச மணிகளையும் கொண்டு வந்து வைப்பது மட்டும் போதுமா என்பது உறுதியாகத் தெரியவில்லை. உண்மையான ரகசியம் வேறு. இந்த பொருட்களை வாசலில் வைத்த பிறகு நாம் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய ஒரு சிறிய பணி உள்ளது. நாம் அதை செய்யாவிட்டால் இதெல்லாம் வெறும் அலங்காரம்தான். அது இருக்கும். அந்த வேலையை செய்ய எடுக்கும் நேரம் இரண்டு நிமிடங்கள் மட்டுமே. ஆனால் அந்த இரண்டு நிமிடங்கள் உங்கள் விதியை மாற்றிவிடும். மேலும் இந்த மூன்று விஷயங்களுடன் வாசலில் இருக்கக்கூடாத ஒரு பயங்கரமான விஷயத்தை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு தவறு என்றாலும் கூட அது உங்கள் வீட்டில் இருந்தால் அதை உடனடியாக அகற்ற வேண்டும். இல்லையெனில் நீங்கள் எத்தனை பூஜைகள் செய்தாலும் அது சாம்பலில் கொட்டப்பட்ட பன்னீர் போல இருக்கும். வீட்டின் முன் அந்த பொருள் பிரம்மாண்டமாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது என்பது பலருக்குத் தெரியாது. இது சனியை அழைப்பது போன்றது. உண்மையான வேலை என்ன? நாம் தினமும் செய்ய வேண்டிய அந்த செயல் என்ன? அந்த ஆபத்தான பொருள் என்ன? இந்த விஷயங்கள் தெரியாமல் மேலே குறிப்பிட்ட மூன்று விஷயங்களையும் வைத்தால் அது எதிர் விளைவுகளையும் தரும். ஏனென்றால் சக்தியை அழைக்கும் போது உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும். மின்னோட்டம் நமக்கு ஒளியைத் தருகிறது. ஆனால் நீங்கள் அதை தொட்டால் அது உங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கும். தெய்வீக சக்தியும் ஒன்றுதான். நீங்கள் விதிகளை பின்பற்றவில்லை என்றால் சிரமங்கள் தவிர்க்க முடியாதவை. இதுவரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பது ஒரு அறிமுகம் மட்டுமே. உண்மையான நடைமுறை, அந்த ரகசிய செயல் மற்றும் செய்யக்கூடாத தவறுகள் பற்றி விரிவாக அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். சிவனின் அருளை முழுமையாகப் பெற உங்கள் வாழ்க்கையில் பாதி ஆபத்தில் உள்ளது. எனவே அந்த ரகசியம் என்ன, அந்த விதி என்ன என்பதை அறிய நீங்கள் ஆர்வமாக உள்ளீர்களா? அந்த அற்புதமான ரகசியத்தையும் அந்த இரண்டு நிமிட சடங்கையும் அறிந்து கொள்வதில் நீங்கள் கொண்டுள்ள ஆர்வத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது.
நாம் முன்பு கூறியது போல் வீட்டின் நுழைவாயில் போக்குவரத்துக்கு மட்டுமல்ல, அது நம் வீட்டின் தலைவிதியை தீர்மானிக்கும் ஒரு சக்தி மையமாகும். இப்போது மிகவும் ஆபத்தான விஷயம் மற்றும் நாம் செய்ய வேண்டிய சிறிய வேலை பற்றி ஆழமாக பகுப்பாய்வு செய்வோம். ஒவ்வொரு வாக்கியத்தையும் கூர்ந்து கவனியுங்கள், ஏனென்றால் அதில் உள்ள சிறிய விவரம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த ஆபத்தான விஷயம் வேறு ஒன்றுமில்லை. நம்மில் பலர் அதை அலங்காரத்திற்காக பயன்படுத்துகிறோம் அல்லது நாம் அறியாமல் செய்யும் பெரிய தவறு, அதே முள் செடிகள் அல்லது கற்றாழை செடிகள். இப்போதெல்லாம் பலர் தங்கள் வீடுகளின் அழகுக்காக பல்வேறு தாவரங்களை கொண்டு வந்து நடுகிறார்கள். குறிப்பாக கற்றாழை அல்லது முள் கற்றாழை போன்ற பாலைவன தாவரங்கள் நுழைவாயிலுக்கு முன்னால் அல்லது கதவின் இருபுறமும் தொட்டிகளில் நடப்படுகின்றன. அறிவியலின்படி இது மிகவும் ஆபத்தான விஷயம். முட்கள் பிரச்சனைகள், மோதல்கள் மற்றும் சிவனின் கருணையின் சின்னங்கள். ஆனால் முள் செடிகளை வீட்டின் நுழைவாயிலில் வைத்தால் அவை அனைத்து சாதியினரின் சக்திகளையும் மட்டுமே ஈர்க்கின்றன. இந்த முட்கள் லட்சுமி அல்லது சானுகுலத்தின் சக்தி வீட்டிற்குள் வருவதற்கு தடையாகின்றன. இது மட்டுமல்ல, மற்றொரு முக்கியமான விஷயம் செருப்புகள். நமது பாரம்பரியத்தில் காலணிகளுக்கு ஒரு முறை உள்ளது. ஆனால் இப்போதெல்லாம் இடமின்மை அல்லது வசதிக்காக வீட்டின் பிரதான கதவின் முன் ஒரு செருப்புத் திண்டு வைக்கப்படுகிறது. அல்லது வருபவர்கள் வாசலில் சாய்ந்து தங்கள் செருப்புகளை விட்டுச் செல்கிறார்கள். இதுதான் வறுமையின் உண்மையான முகவரி. சிங்கத்தின் கதவின் வழியாக காற்று நுழையும் போது அந்த செருப்புகளில் இருந்து வரும் துர்நாற்றத்தையும் அதனுடன் உள்ள அழுக்கையும் அது சுமந்து செல்கிறது. இது வீட்டில் உள்ளவர்களின் ஆரோக்கியத்தையும் மனநிலையையும் பாதிக்கிறது. சனியின் செல்வாக்கு பெரும்பாலும் கால்களில் உள்ளது. அதனால்தான் செருப்புகள் எப்போதும் கதவின் அருகே வைக்கப்பட வேண்டும். அதனால் அவை நேரடியாக கண்ணுக்குத் தெரியாது. நந்தியின் தேரில் நம் வீட்டிற்கு சிவன் வரும்போது நறுமணமுள்ள பூக்களின் வாசனை வரவேற்கத்தக்க வாசனையாக இருக்க வேண்டும், செருப்புகளின் வாசனையாக இருக்கக்கூடாது. இப்போது விஷயத்திற்கு வருவோம். அந்த மூன்று பொருட்களையும் நீர் பாத்திரத்தையும் ருத்ராட்ச மணிகளையும் வைத்த பிறகு இரண்டு நிமிடங்கள் நாம் செய்ய வேண்டிய ரகசிய சடங்கு என்ன? இது மிகவும் சக்தி வாய்ந்த தந்திரம். இது துவாரார்ச்சனை என்று அழைக்கப்படுகிறது. இதைச் செய்ய உங்களுக்கு தேவையானது ஒரு சிட்டிகை மஞ்சள், சிறிது குங்குமப்பூ மற்றும் அக்ஷதை மட்டுமே. தினமும் காலையில் நீங்கள் எழுந்ததும் குளித்த பிறகு வீட்டின் பிரதான கதவை திறப்பதற்கு முன் இதைச் செய்யுங்கள். முதலில் உங்கள் வலது கையை சிங்கக் கதவில் வைத்து உங்கள் விருப்பமான தெய்வத்தை அல்லது சிவபெருமானை உங்கள் மனதில் நினைத்துப் பாருங்கள். பின்னர் கதவை திறந்து கதவின் வலது மற்றும் இடது பக்கங்களில் சிறிது தண்ணீர் தெளித்து ஒரு சிறிய துணியால் துடைக்கவும். இப்போது கதவில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தடவி அதன் மீது ஒரு துளி குங்குமப்பூவை வைத்து இரண்டு அக்ஷதைகளை பூசி வணங்குங்கள். இதைச் செய்ய உங்களுக்கு இரண்டு நிமிடங்கள் கூட ஆகாது. ஆனால் விளைவு அற்புதமானது.
கடபம் புராணங்களில் லட்சுமியின் வடிவமாக மட்டுமல்லாமல் வாஸ்து புருஷரின் உடலின் ஒரு முக்கிய பகுதியாகவும் விவரிக்கப்பட்டுள்ளது. கடப்பாவை மதித்து மஞ்சள் குங்குமத்தால் அலங்கரிக்கும் போது கடப்பா ஒரு தெய்வீக சக்தியை பெறுகிறது. அது உங்கள் வீட்டிற்கு ஒரு கண்ணுக்குத் தெரியாத கேடயமாக மாறும். மஞ்சள் குங்குமத்தின் கோட்டை தாண்டி எந்த தீய சக்தியும் நுழைய முடியாது. இது நம் முன்னோர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பின்பற்றி வரும் ஒரு நடைமுறை.